ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு தான் வந்தேன், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொன்ன புது பொண்ணு சங்கீதா யாருன்னு தெரியுதுங்களா? ரெடின் கிங்ஸ்லியோடைய மனைவி சங்கீதாவுடைய காசிப் வந்து சிக்கியிருக்கு. ஸோ தற்போது ஐம்பத்தி நாலு வயதாகக்கூடிய காமெடி நடிகர் ரெடின் கிங்ஸ்லியை கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடிய சீரியல் நடிகை சங்கீதா, இவங்களுக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ தன்னை பற்றி வந்து இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை ரசிகர்கள் மத்தியில் வந்து இவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் தான் வந்து இப்போ பேசப்பட்டிருக்கு. இவங்களுடைய காதல் திருமணத்தில் அந்த ஃபங்க்ஷன்ஸில் வந்து உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டும்தான் வந்து கலந்துக்கிட்டாங்க, வேறு யாருக்குமே வந்து சொல்லவே இல்லை. ஸோ இதனை அடுத்து அவர் ஆரம்பத்தில் இருந்து பழைய பேட்டிகளை இவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு அதெல்லாம் வந்து வைரலாக மாறிட்டு இருக்கு. ஸோ ஏன்னா வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஜோடி அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து ட்ரெண்ட் ஆக்கி விட்ருவாங்க இல்லையா, பின்னாடி நடந்தது எல்லாமே வந்து தோண்டி எடுத்து பேசுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு பேட்டியில் அவர் தன்னை பற்றி சொல்லும்போது சினிமா துறையில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதில் வந்து யார் யார் நல்லவங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். கெட்டவங்களோட கண்டுபிடிச்சிடலாம் பார்த்த உடனே, ஆனால் நல்லவங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணை வந்து சினிமாவில் வந்து நல்ல இடத்துக்கு வந்துட்டாலே அவர் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு தான் இந்த நிலைமைக்கு வந்திருப்பார் அப்படின்னு சொல்றதை கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்படி கேட்கக்கூடிய நபர்கள்கிட்ட வந்து ஆமாம் வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு தான் வந்தேன், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சொல்ல தோணும். ஸோ அப்படி சொல்ல தோணும் அப்படின்றத வந்து ரொம்ப அழுத்தி சொல்றாரு. சினிமா துறையில் எந்த துறையிலும் வந்து திறமையால முன்னேறக்கூடிய பெண்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு அந்த ஏமாற்றங்களை தாங்கி அதையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய விஷயங்களும் துரோகங்களையும் தாண்டி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சாதிக்கிற விஷயங்களும் வந்து பெண்களும் இருக்க தான் செய்யலாங்க அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் வந்து கடந்து தான் நான் வந்து இந்த நிலையில இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்ற பேச்சு வந்து இப்போ பரவலாக பேசப்பட்டு இருக்கு. ஸோ நடிகை சங்கீதா இவங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து கல்யாணம் ஆயிடுச்சா, இவங்களுடைய பர்சனல் லைஃப் என்ன அப்படின்றது யாருக்குமே ஒன்றும் பெருசாக தெரியல. ஸோ ரெடின் கிங்ஸ்லியோடைய லைஃப் ஸ்டைலும் பெருசாக தெரியல. இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது தான் வந்து இவங்களுடைய பின்புலம் பற்றி எல்லாருமே ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனை அடுத்து ரசிகர்கள் பலரும் வந்து ஏதோ ஒரு உள்குத்து வச்சு தான் வந்து நடிகை சங்கீதா இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, இவங்களுடைய கல்யாணத்தை வச்சு இவங்களுடைய பாஸ்ட்டை வந்து யாரோ வந்து நிறைய வந்து கிளறி இருக்காங்க, அதை அதனால தான் வந்து காண்டாயி இந்த மாதிரி பேசியிருக்காங்க நடிகை சங்கீதா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து எப்பவுமே ஒரு நாலு பெயிண்டிங் கோட்டோட தான் வந்து நாலு கோட் பெயிண்டிங்கோட தான் எப்பவுமே வந்து எல்லா இதுலேயும் இருப்பாங்க. அவங்க மேக்கப் இல்லாமல் பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெயிண்ட் அடித்த மாதிரி பளிச்சுன்னு இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய மேக்கப் இல்லாத ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஏதாவது இருந்தால் நமக்கு சொல்லுங்கள், நம்ம பார்ப்போம். ஸோ சங்கீதா சொன்ன இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.